12ஆம் ஆண்டின், அதாவது 12ஆம் ஆண்டின் முதலாவது பாடம், அதாவது காலநிலை காரணிகள் அதன் பயிற்சிகின்ற வந்து அதில் செல்வாக்கு என்று சொல்லி பார்ப்போம். அதாவது இந்த காலநிலை காரணிகளும் பயிற்சிகின்ற அந்த காலநிலை காரணிகளினுடைய செல்வாக்குகளும் என்ற முதலாவது பாடம். இரண்டாவது பாடம் வந்து மண், அதாவது மூன்றாவது பாடம் வந்து பார்த்தா நில அளவையும் மட்டங்காணலும். இந்த நில அளவையும் மட்டங்காணலும் என்கின்ற பகுதி தான் மிக முக்கியமான பாட இதை வந்து கொண்டிருக்கும். இதை வந்து நாங்கள் இது யார் யாருக்கு இந்த காணொளி பொருத்தம்னு சொன்னோம்னா, அதாவது 26, அதாவது 2026ஆம் ஆண்டுக்காரருக்கு மிக முக்கியமாக பொருத்தமாக இருக்கும். இந்த லைஃப்பை தான் இந்த பகுதியை முடித்திருப்பார். ஆனாலும் வந்து பார்த்தோம்னா 25, அதே போல் டேட் பேட்ச்காரர் இப்போ 24ல் எக்ஸாம் ரிப்பீட்டுக்கு எடுக்க போகிற அவர்களுக்கும் வந்து பார்த்தோம்னா இது ஒரு ரீசன் ஆக இருக்கும். ஸோ அவை அவர்களும் வந்து பார்த்தோம்னா இதனை பார்க்க முடியும். அவை இந்த வகையில் காலநிலை காரணிகளினுடைய பயிற்சியில இந்த காலநிலை காரணிகள் செல்வாக்கு, அடுத்தது மண், நில அளவை, அதே போல கிட்டத்தட்ட 11 பாடங்கள், 11 பாட அலகாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த 11 பாட அலகுகளையும் சேர்த்து தான் 12ஆம் ஆண்டுக்கு வரப்போகும். இந்த 12ஆம் ஆண்டுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த 11 பாட அலகுகளையும் மிக முக்கியமான சில பாடங்கள் என்று குறிப்பிடப்படுறதுல மிக முக்கியமான பாடங்கள் அந்த நில அளவையும் மட்டங்காணலும் என்ற பாடம் மிக முக்கியமான ஒரு பாடமாக இருக்குது. அப்ப இந்த காலநிலை காரணிகள், அதே போல மண், அடுத்ததாக வந்து நில அளவை, அதான் மிக முக்கியமான பாடம் நில அளவை என்று சொல்லி சொன்னால், இந்த வகையில காலநிலை காரணிகள் இந்த பாட அலகுல என்னென்ன தேவைகள், அதாவது என்னென்ன பாட அலகுல வந்து என்னென்ன விஷயம் தேவை என்று சொல்லி பார்த்தோம்னா, பிரதானமாக நாங்கள் என்னென்ன, அதாவது வந்து காலநிலை என்றா என்ன, வானிலை என்றா என்ன, அந்த காலநிலை மற்றும் வானிலை பயிற்சிகளை எவ்வாறு செல்வாக்கு செய்கிறது. அப்ப முதலாவது காலநிலை என்றால் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்ததாக வந்து வானிலை என்றால் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா இந்த காலநிலைக்கும் வானிலைக்கும் என்ன டிஃப்ரெண்ட் என்று சொல்லி பார்க்கலாம், வேறுபாடுகள். அடுத்தது வந்து இந்த வேறுபாடுகளை வச்சுக்கொண்டு இந்த காலநிலை காரணிகள் என்று சொல்லி வகுக்கப்பட்டிருக்கிறது. காலநிலை காரணிகள், காலநிலை காரணிகள் என்று சொல்லி அடுத்ததாக பார்ப்போம். இந்த காலநிலை காரணிகள் வந்து பார்த்தோம்னா பயிற்சிகையில, அதாவது பயிற்சிகை என்று சொன்னா இங்க கூட இங்க உயிர் முறைமை என்று சொல்லப்பட வேண்டும், உயிர் முறைமைகள் என்று சொல்லப்பட வேண்டும். உயிர் முறைமைகளில அது இந்த செல்வாக்குகள் எவ்வாறு இருக்குது என்று சொல்லி பார்க்கலாம். அடுத்ததாக வந்து இந்த காலநிலை காரணிகளை வந்து அளக்கின்ற உபகரணங்கள் என்கின்ற விஷயம் இருக்க போகுது. அப்ப இந்த அளவு விடயங்களை கொண்டதான் இந்த முதலாவது பாடம். அப்ப முதலாம் பாடம் முடிஞ்சு. அப்ப இந்த அளவு சோட்டான ஒரு முதலாவது பாடத்துக்கு வந்து பார்த்தா, ஆனால் நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் கேள்விக்கு வர்றது இவ்வளவு விடயங்கள் தான் கேள்விக்கு வரப்போகுது. அப்ப காலநிலை என்றால் என்ன ரெண்டு சொல்லி பார்க்க போறோம், வானிலை என்றால் என்னன்னு சொல்லி பார்க்க போறோம், இந்த காலநிலை காரணிகளுக்கு என்னென்ன உதாரணங்கள் என்று சொல்லி பார்க்க போறோம், அந்த காலநிலை காரணிகள் எவ்வாறு உயிர் முறைமையில செல்வாக்கு செலுத்தன்னு சொல்லி பார்க்க போறோம், அடுத்து அந்த காலநிலை காரணிகளை அளக்கின்ற கருவிகள் என்றதை பார்க்க போறோம். அந்த வகையில வானிலை என்றால் என்ன, முதல்ல பேசிக்கா போவோம். வானிலை என்றது என்ன என்று சொன்னால், இப்ப ரெண்டு பிரதேசம் இருக்குது. இப்ப ஒரு பிரதேசம் ஒரு மாவட்டத்திலேயே அதுல வந்து ரெண்டு கிராமங்கள் இருக்குன்னு வச்சுக்கொள்வோம். அதாவது ரெண்டு கிராமங்கள், ஒரு கிராமத்துல நல்ல மழை பெய்யுது, அதே அந்த கிட்டத்தட்ட நேரம் 3 மணி, 3 மணி மாலை நேரம், அந்த 3 மணிக்கு மழை பெய்யுதுன்றால், இதே இந்த ஒரு அதுக்கு பக்கத்துல இருக்கிற இன்னொரு கிராமத்துல வந்து நல்ல வெயிலா இருக்கும் போது கிட்டத்தட்ட அதே 3 மணிக்கு. அப்ப அந்த ரெண்டு பிரதேச ஒரு மாவட்டம், ஆனா ரெண்டு வேறு வேறு கிராமம். அந்த வேறு வேறு கிராமத்துக்கு இந்த வேறு வேறு அதாவது வந்து அதாவது மழை கிடைக்குது, ஒன்றுக்கு வெயில் கிடைக்குது. இதுதான் வந்து வானிலை என்று சொல்லப்படும். குறித்த ஒரு பிரதேசத்தில் குறுகிய காலத்துல வளிமண்டலத்தில் ஏற்பட்ட மாற்றம், இதைத்தான் நாங்கள் என்ன சொன்னால் வானிலை என்று சொல்லுவோம். அதாவது அது ஒரு குறித்த ஒரு பிரதேசமாக இருக்க போகுது. அதாவது குறித்த ஒரு பிரதேசத்துல குறுகிய காலத்தில், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமா இருக்கலாம், 3 மணி நேரமா இருக்கலாம், அதுகளில் சின்ன சின்ன மாறும். அதுல வளிமண்டலத்தில் ஏற்படுகிற மாற்றத்தை தான் நாங்கள் வானிலை என்று சொல்லுவோம். இதே காலநிலை என்றால் இப்ப இந்த அதாவது வந்து குறிப்பிட்ட காலமாக ஒரு 10 வருஷமோ 15 வருஷமோ அந்த குறிப்பிட்ட பிரதேசத்துல கிடைக்கிற மழை வீழ்ச்சி, வெப்பநிலை என்றது அடிப்படையில அதுல தொகுத்து ஒரு சராசரியா கொடுத்தோம்னா காலநிலை என்று சொல்லப்படுது. அதாவது அதை வடிவா வரையிலக்கணப்படுத்த வேண்டாம், குறித்த ஒரு பிரதேசத்தின் நீண்ட கால வானிலை தரவுகளின் சராசரி என்றுதான் நாங்கள் காலநிலை என்று சொல்லப்படுது. உதாரணமாக சொல்ல போனால், இப்ப இலங்கையில பருவப்பெயர்ச்சி நிலைமைகள் என்று இருக்கு. பருவப்பெயர்ச்சி காற்றுகள் என்று இருக்கு. வடக்கு பருவப்பெயர்ச்சி காற்று, இடைப்பருவம், அடுத்த தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி காற்று, இதுகள் எல்லாமே வந்து குறிப்பிட்ட ஒவ்வொரு மாசங்கள்ல வந்து இடம்பெறுகிறது. அவை இந்த குறிப்பிட்ட இந்த மாதங்கள்ல இடம்பெறுகின்ற இந்த இதை வந்து எவ்வாறு இனங்காணப்பட்டால், இப்ப குறிப்பிட்ட காலமாக இப்ப ஒவ்வொரு குறிப்பிட்ட மாதங்கள்ல மழை கிடைக்கின்றால் அதை வந்து பார்த்தோம்னா சராசரியாக தொகுத்திருப்பாங்க. அப்ப அந்த அடிப்படையைத்தான் சொல்லப்படுது காலநிலை என்று சொல்லப்படுது. அப்ப காலநிலை என்றது என்ன? குறித்த ஒரு பிரதேசத்தில் குறுகிய காலத்தில் வளிமண்டலத்தில் ஏற்படுகிற மாற்றம். ஓகே, இந்த ரெண்டு வானிலை மற்றும் காலநிலை என்ற விஷயம் விளங்கியிருக்க வேண்டும். அல்ல வானிலை என்ற விஷயம் என்னென்று சொன்னால் குறித்த ஒரு பிரதேசத்தில், அதாவது குறுகிய காலத்தில் வளிமண்டலத்தில் ஏற்படுகிற மாற்றம், அதாவது வானிலை. குறித்த ஒரு பிரதேசத்தில் நீண்ட கால வானிலை தரவுகளினுடைய சராசரி, அதாவது வந்து பார்த்தோன்னா காலநிலை என்று சொல்லப்படும். அடுத்ததாக வந்து காலநிலை காரணிகள் என்று ஒன்று இருக்கு. இப்ப உதாரணமாக காலநிலை காரணிகள் என்று சொன்னால் மழை வீழ்ச்சி, வெப்பநிலை, சாரீரப்பதன், வளிமண்டல அமுக்கம், அடுத்த இதுகள் எல்லாம் வந்து பார்த்தா அதாவது வந்து காலநிலை காரணிகள் என்று சொல்லப்படுது. இந்த காலநிலை காரணிகளை பற்றிய அளக்கின்ற முறை, அது எப்ப அந்த செல்வாக்கு என்ன, அது சம்பந்தப்பட்டதுகள் அடுத்த இதை பார்க்கப்படும்.